ஓர் இறை, ஓர் நெறி, ஒளிநெறி. சாதியும் சமயமும் மதமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி வந்தனம். ஆன்மநேய ஒருமைப்பாடு கொண்ட நம்மவர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்திய குடியரசில் தமிழ் வளர்ந்ததா சிதைந்ததா என்ற பட்டிமன்றத்தில் நான் ஆற்றிய உரை, அதனுடைய தலைப்பு எது தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சி. இந்த பிரதான தலைப்பை தமிழக மாயை அப்படிங்கிற ஒரு தலைப்புல வச்சிருந்தோம். தமிழக மாயைங்கிற அந்த முதன்மை தலைப்பு கீழே ஏழு குறுந்தலைப்புகள் இருந்தது. முதலாவது தலைப்பு உயிர் உள்ள தமிழ்தாய், இரண்டாவது தலைப்பு மொழி கொள்கை, மூன்றாவது தலைப்பு கேட்டல், பேசுதல், எழுதுதல், படித்தல், நான்காவது தலைப்பு தமிழ்நாட்டின் மூட நம்பிக்கைகள், ஐந்தாவது தலைப்பு சமூக நீதி மற்றும் சுயமரியாதையின் தற்போதைய நிலை, ஏன் ஐந்தமிழ் ஆறாவது தலைப்பு, ஏழாவது தலைப்பு அடுத்த கட்ட தமிழ் வளர்ச்சி. ஸோ இந்த ஏழு குறுந்தலைப்புகளை ஆற்றின உரையில உயிருள்ள தமிழ் தாய் அப்படிங்கிற அந்த ஒரு சிறு தலைப்பினுடைய உரையை மட்டும் தற்போது பகிர்ந்து கொள்றத மகிழ்ச்சி அடைகிறோம். உயிருள்ள தமிழ் தாய் அப்படிங்கிற அந்த அந்த தலைப்பு சார்ந்த உரையை தொடர்றதுக்கு முன்னாடி இந்த மொழி சார்ந்த இந்த இந்த இந்தியாவினுடைய மொழி சார்ந்த சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இந்தியாவின் கலாச்சாரம், மொழி பன்முகத்தன்மை. இந்தியாவில் நூற்று இருபத்தி ஒரு மொழிகள் பேசப்படுகின்றன. நமது அரசியல் சாசனம் இருபத்தி ஒரு மொழிகளை அலுவல் மொழிகளாக அங்கீகரித்திருக்கிறது. தமிழ், பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம் உள்ளிட்ட பதினோரு மொழிகள் செம்மொழியாக உள்ளன. இப்போ உயிருள்ள தமிழ்தாய் என்கிற அந்த தலைப்புல நம்ம ஆற்றிய அந்த உரையினுடைய சுருக்கத்தை தொடர்வோம். பண்டைய தமிழர் பெருமை பேசுவது, பண்டைய தமிழ் இலக்கிய பெருமை ஆகியவற்றை மட்டுமே முன்னிலைப்படுத்துவது, அவற்றை அலங்கார கண்காட்சிகளில் வைத்து பெருமைப்படுத்துவது, தமிழ் அறிஞர்களுக்கு விருதுகள், தமிழ் அறிஞர்களுக்கு வீடுகள், அவர்களுக்கு பண உதவி, அவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு, தமிழ் மாநாடு நடத்துவது, மறைந்த தமிழ் அறிஞர்களுக்கு சிலை வைப்பது, அவர்களின் நூல்களை அரசுடைமையாக்குவது, தமிழுக்கு செம்மொழி தகுதி கிடைக்க செய்வது, இவையெல்லாம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் நாடகங்கள். இவைகளால் இவைகளெல்லாம் உண்மையான தமிழ் வளர்ச்சி அல்ல. இவைகளால் தமிழ் வளர்ச்சி அடையவும் இல்லை. ஏன் என்றால் உண்மையான தமிழ்தாய் அன்பு என்பது அந்த தாயை சிலை வடிவிலும் விருதுகள் மாநாடு வடிவங்களில் மட்டும் பார்ப்பது இல்லை. மக்களின் அறிவுக்கு அடிப்படையான கல்வியில் பாலர் பள்ளியிலிருந்து உயர்நிலை கல்வி வரை பாடங்களில் தமிழை பார்ப்பதே ஆகும். தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழி தமிழ். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியான தமிழுக்கு பாலர் பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி வரை பாடமொழியாகவோ பயிற்று மொழியாகவோ இருக்கக்கூடிய உரிமையோ வாய்ப்போ இல்லை. இதற்கு உதாரணம் கேவி ஸ்கூல். அங்கே தமிழ் மொழி ஒரு பாடமொழியாகவே இல்லை. பயிற்று மொழி விடுகள், அது அடுத்த கட்ட பிரச்சனை, பாடமொழியாகவே இல்லை. இன்னொரு உதாரணம், இதை மொழி கொள்கைங்கிற தலைப்புல அடுத்த அடுத்ததுல பேசுவோம். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய லோகோ, அந்த லோகோவில் தமிழே இல்லாம லோகோ வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் மொழி கொள்கை. இதை பத்தி நம்ம அடுத்த தலைப்புல பேசுவோம். அப்போ சமுதாயம் சமுதாயம் மாற மாற, சமுதாயம் வளர வளர மொழியும் வளர்கிறது. ஒரு மொழியில ஒரு புதிய சொற்கள் உருவாகியிருக்கு. அந்த சொற்கள் ஒரு இனிமையான சொல். அது போன்ற பல்வேறு சொற்கள் உருவாகும் போது அந்த சொற்களுக்காக ஒரு புதிய இலக்கணம் வடிவமைக்கப்பட்டால் அந்த மொழி வளர்கிறது. தொல்காப்பியர் இந்த இல இந்த மொழிக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறார். அதே தொல்காப்பியர் ஒரு மொழிக்கான இலக்கணத்தை எப்படி வகுக்கலாம் என்று தனியாக ஒரு நூல் எழுதியிருந்தால் அவர் ஒரு மொழியியல் அறிஞராக இருப்பார். ஆனால் தொல்காப்பியர் நேரடியாக தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை நேரடியாக எழுதி தமிழ் இலக்கண அறிஞராக இருக்கிறார். அவர் வடித்த அந்த இலக்கண நூல் போல் இந்த தற்போதைய சமூகத்தில் நீடிக்கிற இந்த நிலைமை நீடித்தால் இன்னும் ஒரு இலக்கண நூல் வடிவமைக்க வேண்டி வரும். அந்த நூலால் தமிழ் மொழிக்கு வளர்ச்சியோ முன்னேற்றமோ இருக்காது. ஏன்னா டீச்சர், டி இச்ச இர் டீச்சர் அப்படின்னு தமிழ்ல எழுதுறாங்க. ஜெனரல் ஸ்டோர் ஜே ந ர இல் is store அப்படின்னு தமிழ் எழுதுறாங்க. இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் அந்த வார்த்தைக்கு அவர்கள் இட்ட பெயர் டங்கிலீஸ். இது போன்ற வார்த்தைகளால் இந்த மொழி வளர்ச்சி அடையவில்லை, இந்த மொழி சிதைந்திருக்கிறது. இது போன்ற இந்த வார்த்தை இது போன்ற இந்த நிலைமை நீடித்து கொண்டே சென்றால் புதிய இலக்கணம் படைக்கப்பட வேண்டும். அந்த புதிய இலக்கணத்தால் மொழிக்கு வளர்ச்சி அல்ல, சிதைவுதான்.
இப்போ முன்னேற்றம், ஒரு மொழியை முன்னேற்றம்னு கூற முடியாது, வளர்ச்சின்னு தான் கூறணும். ஒரு கருவுல உற்பத்தி ஆகும்போது அது முன்னேற்றம் அடைந்து வருது. ஒரு நோயாளி மருத்துவமனையில் இருக்கும்போது நேற்றை விட இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா அங்க போய் வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. இப்போ உயிர் உருவாகி நடமாட ஆரம்பித்த பிறகு அந்த உயிருக்கான வளர்ச்சியை நோக்கி தான் செல்லணும். இந்த மொழியும் தற்போது வளர்ச்சியை நோக்கி தான் செல்ல வேண்டும். முன்னேற்றம் என்று கூறி அருங்காட்சியகத்தில் மூலையில் வைத்து அழகு பார்த்தார்கள். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். பழங்கதைகள் மட்டுமே பேசி இந்த மொழியினுடைய பெருமையை சொல்வதால மொழி வளர்ந்துராது. உதாரணமா குங்குமம்.